அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும், ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். மார்கழி மாதத்திய ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையில் இரண்டாம் நாள் பாடல் இதோ. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, செய்யும் கிரீசைகள் கேளீரோ பாற்கடலுள், செய்யும் கிரீசைகள் கேளீரோ பாற்கடலுள், பையத்துயின்ற பரமன் அடிபாடி, பையத்துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலே நீராடி, நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய், உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். வணக்கம்.